Enn Wife Kitchen வந்து வாழைத்தண்டு சாம்பார். ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் வந்து வாழைத்தண்டில் வந்து கூட்டு பொரியல் செய்து பார்த்துருக்குறோம். நம்ம ரெசிபி 377ல் வந்து சட்னியும், இப்போ 373 சாம்பார் செய்திருக்கிறோம். ரெண்டுமே அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பர். குக்கரில் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச துவரம்பருப்பு ஒரு கப்பு, பூண்டு ஒரு 6 திரி, நறுக்கிய தக்காளி வந்து ஒரு 2, தேவையான தண்ணி சேர்த்து மூடி ஒரு 3 விசில் வர வரலாம் அது வேகட்டும். இப்போ பருப்பு தக்காளி எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. அது இந்த மாதிரி மசிச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு கப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி கலர் மாறவெல்லாம் வதக்கிட்ட பிறகு நாம் ஏற்கனவே நறுக்கி வச்சிருக்கிற வாழைத்தண்டை சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, தண்ணீரை சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. நம்ம குக்கரில் இருக்கிற பருப்பில் இந்த ஏற்கனவே கலந்து விட்ட அந்த வாழைத்தண்டை சேர்த்து மூடி விசில் போட தேவையில்லை, நல்லா வேகட்டும். வாழைத்தண்டு வந்து நல்லா வந்து கொதிச்சுட்டு இருக்குது. இதில் வந்து நம்ம புளிக்கரைசலை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே கொத்தமல்லியில சேர்த்துட்டோம். சூப்பரான சுவையில் வந்து வாழைத்தண்டு சாம்பார் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான சுவையில் சாம்பார் அருமையாக இருக்குது. Please subscribe.